Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாளாகும். இந்த நாள்ல சிவராத்திரியும் சேர்ந்து வருவது இன்னும் கூடுதலான சிறப்பு. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அதை கடனை தீர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், முருகப்பெருமானுக்குரிய நாள். நவ கிரகங்கள்ல செவ்வாய் பகவானால் நம்முடைய வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர, வருமானம் அதிகரிக்க, நல்ல வேலை கிடைக்க, செல்வ வளம் பெருக செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷ நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ செழிப்பான வாழ்வானது மேம்படும். இந்த நாள்ல விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில விளக்கேற்றி ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் சுத்தமாக குளித்து முடித்து மந்திரத்தை சொல்லி விரதத்தை தொடங்கலாம். எளிமையான உணவை உண்டு இந்த விரதத்தை மேற்கொள்வதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. மாலை பிரதோஷ காலம் நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரத்துல சிவ ஆலயங்களுக்கு சென்று அந்த அபிஷேக ஆராதனைகள்ல கண்டிப்பாக நாம் கலந்து கொள்ள வேண்டும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வருமானமானது பல மடங்காக பெருக வேண்டும், கடன் சுமையிலிருந்து எப்படியாவது வெளிவந்து விட வேண்டும் என்று மனதார சிவபெருமானை வழிபட்டு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக சிவபெருமானுடைய பேரருள் இந்த நாள்ல நமக்கு கிடைப்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. உங்கள் கையால் ஒரு இளநீர் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்தால் உங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல வேலையானது மிக விரைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். பணப்பிரச்சனை, கடன் சுமை தீர வேண்டும் என்று நினைத்து இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் செண்பக பூவை வாங்கி கொடுக்க வேண்டும். ஐந்து, ஏழு, பதினொன்று அல்லது அதற்கு மேல் உங்களால் வாங்க முடியும் என்றால் செண்பக பூக்களை வாங்கி நூலால் கட்டி மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு உங்கள் கையாலேயே அந்த மாலையை கொண்டு போய் கொடுத்து அபிஷேக ஆராதனையில கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். செவ்வாய்க்கிழமை இந்த செண்பக பூவை சிவபெருமானுக்கு கொடுப்பது பல மடங்கான பலனை நமக்கு கொடுக்கும். தொடர்ந்து பதினோரு வாரம் செண்பகப்பூவை கட்டி சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்நாள்ல பண கஷ்டமே வராது. உங்களை வாட்டி வதைக்கக்கூடிய இந்த பண கஷ்டம் காணாமலேயே போய்விடும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த வழிபாடாக இந்த வழிபாடானது பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த பூக்கள்ல ஒன்று செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூவை சிவபெருமானுக்கு சாற்றி இந்த தேய்பிறை பிரதோஷ நாளை நீங்கள் சிறப்பாக வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், கவலைகள் அனைத்தும் தீர்ந்து சிவபெருமானுடைய பேரருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளை தவறவிடாதீர்கள். இந்த பிரதோஷ நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக உங்கள் பணப்பிரச்சனை மிக விரைவாகவே தீரும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.